ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் வந்த நூறு தமிழ் கேள்விகளை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். இன்றைய முதல் கேள்வி, சரியான இணையை கண்டறிக. சரியான இணையை கண்டுபிடிக்கணும். கீழே அவங்களே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக பொருந்தி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை கதினா துணை. இதுதான் கரெக்டாக பொருந்தி இருக்குது. அடுத்து இரண்டாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. எது பொருந்தாத சொல்லோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. திராவிட மொழிகளில் பொருந்தாதது என்னவோ அதை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? ஹிந்தி தான் திராவிட மொழி கிடையாது. மூன்றாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. எது பொருந்தாததோ அதை கேட்குறாங்க. எது பொருந்தாத சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. போது, கம்மல், செம்மல், அரும்பு. எது பொருந்தாத சொல்? விடையை பார்க்கலாமா? விடை கம்மல் என்பது பொருந்தாத சொல். ஏன் பொருந்தாதது அப்படின்னா, இங்கே இருக்கிற போது, செம்மல், அரும்பு இதெல்லாமே பூவுடைய நிலைகள். நீங்கள் படிச்சிருப்பீங்க, பூவுக்கு எத்தனை நிலைன்னு படிச்சிருப்பீங்க. ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துருப்பாங்க. பூவுடைய நிலைகள் எத்தனை, அதை வரிசைப்படுத்துக. இதுதான் உங்களுக்கான கேள்வி. பூவுடைய நிலை எத்தனை அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடணும். எத்தனை பேர் கரெக்டாக போட்டு விட்றீங்கன்னு பார்க்கலாம். அப்போ கம்மல் என்பது பொருந்தாது. நான்காவது கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அதாவது கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எதில் பிறமொழி சொல் இல்லை அதை கேட்குறாங்க. எதில் பிறமொழி சொல் கலக்காமல் இருக்குது கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இதுதான் கரெக்டு. ஐந்தாவது கேள்வி, மரபு பிழைகள் ஒளி மரபு. அதாவது கூகை, கூகை எப்படி சத்தமிடும்னு கேட்குறாங்க. கூகை இதன் ஒளிமரபு என்ன? விடையை பார்க்கலாமா? கூகை குளறும். கூகைனா கோட்டாங்க. கோட்டான் எப்படி சவுண்டு கொடுக்கும்? குளறும். ஆறாவது கேள்வி, குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இது எல்லாமே எதை குறிக்கும் சொல்லுன்னு கேட்குறாங்க. குட்டி, பிள்ளை, மடலி, வடலி. இது எங்கே இருக்கும்னா பத்தாம் வகுப்பில் இருக்குங்க. பத்தாம் வகுப்பில் முதல் இயல்லையே கொடுத்துருப்பாங்க.
விடையை பார்க்கலாமா? இது எல்லாமே தாவரங்களின் இளநிலையை குறிக்கும் சொற்கள். ஏழாவது கேள்வி, இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இந்த சொற்கள் எல்லாமே என்ன பொருளை உணர்த்துதுன்னு கேட்குறாங்க. என்ன பொருளை உணர்த்துது? இது எல்லாமே எதை குறிக்கிற சொற்கள்? விடையை பார்க்கலாமா? விடை நீர்நிலைகளை குறிக்கும் சொற்கள். எட்டாவது கேள்வி, தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள்? இது எல்லாமே எதை குறிக்கும் வேறு பெயர்கள்னு கேட்குறாங்க. எதை குறிக்கும் வேறு பெயர்கள்? விடையை பார்க்கலாமா? காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். ஒன்பதாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீராக அமைக்கணும். அமைங்க. இங்கே பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். முதல்ல தா வரணும், அப்புறம் பா வரணும், அப்புறம் பா வரிசையில் வரக்கூடிய பூ வரணும், அப்புறம் மா வரணும். இதுதான் ஆன்சர். பத்தாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? கோல்டு பிஸ்கட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான தமிழ் சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. ரொம்ப எளிமை தான். விடையை பார்க்கலாமா? மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. இதுதான் ஆன்சர். பதினொன்றாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய். ஒளியை வச்சும் கண்டுபிடிக்கணும், பொருள் வேறுபாடை வச்சும் கண்டுபிடிக்கணும். அரி, அரி, இந்த ரெண்டுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? இந்த அரி என்பது திருமாலை குறிக்கும். இந்த அரி என்பது அறிந்து கொள்வதை, அதாவது தெரிந்து கொள்வதை குறிக்கும். இதுதான் ஆன்சர். பன்னெண்டாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடை வச்சு சரியான இணையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. இந்த கூரைனா என்ன, இந்த கூரைனா என்ன, இதுக்கான பொருளை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? இந்த கூரை என்பது வீட்டின் கூரையை குறிக்கும். இந்த கூரை என்பது புடவையை குறிக்கும். இதான் ஆன்சர். பதிமூன்றாவது கேள்வி, சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அதாவது கீழே இருக்கிற நாலு சொல் தொடரில் எதில் வாக்கியம் சரியாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இதுதான் சரியான வாக்கியம். பதினான்காவது கேள்வி, வேர் சொல்லை கண்டறிக. விரித்த, இதிலிருந்து வேர் சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
வேர் சொல்லை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விரி என்பதுதான் வேர்ச்சொல். பதினைந்தாவது கேள்வி, வேர் சொல்லை கண்டறிக. உரைத்தல். இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? உரை என்பது சரி. பதினாறாவது கேள்வி, கண்டான். இதிலிருந்து வேர் சொல்லை கண்டறிக. வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? கான் என்பது கரெக்டு. பதினேழாவது கேள்வி, வேர் சொல்லை தேர்வு செய்தல். தேடுகிறான். இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாமா? தேடு என்பது கரெக்டு. பதினெட்டாவது கேள்வி, அஞ்சு என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. அஞ்சு அப்படிங்கிறது வேர் சொல். இதிலிருந்து வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை அஞ்சினார் என்பது சரி. பத்தொன்பதாவது கேள்வி, வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனையும் பெயரை கண்டறிக. அதாவது வா என்ற வேர் சொல்ல இருந்து வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? வந்தவர் என்பது சரி. இருபதாவது கேள்வி, வாள் என்பதன் தொழில் பெயரை கண்டறிக. வாள் என்பதன் தொழில் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? வாழ்க்கை என்பது கரெக்டு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கரேஜ் என்பதற்கான ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை துணிவு. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்களாம், அதில் எது சரியாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பேடி அப்படின்னா நெற்பயிர். இங்கே கீழே இருக்குது இல்லைங்களா, ஹார்வெஸ்ட்னா என்ன, கல்டிவேஷன்னா என்ன, இதெல்லாம் வந்து சரியானதாக பொருத்தி ஆன்சரை கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். தெரிஞ்சவங்க ஆன்சரில் போட்டு விடுங்க, தெரியாதவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ரிப்பீட்டாக சில கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக. இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க, நம்ம கரெக்டானதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஆன்சியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். இதான் சரியாக பொருந்தி இருக்கு. இருபத்தி நான்காவது கேள்வி, பிரித்தெழுதுக. கலநல்லால். இதை பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுங்க.
விடையை பார்க்கலாமா? விடை கலன் கூட்டல் அல்லால், இதுதான் கரெக்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஊமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். ஒரு ஊமை கொடுத்துருக்காங்க, இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல இந்த ஊமையுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை பயனற்ற செயல். இருபத்தி ஆறாவது கேள்வி, ஊமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெழுதுதல். இங்கேயும் ஊமையை கொடுத்துருக்காங்க, அதுக்கான பொருள் கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதனுடைய பொருள் என்ன? விடையை பார்க்கலாமா? விடை தடையின்றி மிகுதியாக என்பது கரெக்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் எந்த டைப்பான விடை? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறது என்ன டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. என்ன டைப்பான விடை? விடை நேர்விடை. இருபத்தி எட்டாவது கேள்வி, விடை வகைகள். உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும் என்று உரைப்பது. ஆடத் தெரியுமான்னு கேட்குறாங்க, எனக்கு பாடத் தெரியும்னு நான் சொல்கிறேன். இது எந்த டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. இது இனமொழி விடை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, நீ நடனமாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது எவ்வகை விடை? உருவதை உரைப்பது எவ்வகையான விடைன்னு கேட்குறாங்க. இங்கேயே கொடுத்துட்டாங்க. விடையை பார்க்கலாமா? விடை உருவது கூறல் விடை. முப்பதாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிழை இல்லாத தொடரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எது பிழையற்ற தொடர்? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? அஃது அன்று என்பதுதான் சரியாக வந்திருக்கு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிழை இல்லாத தொடரை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. நான்கு தொடரில் எது கரெக்டாக இருக்குது? விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, இதுதான் கரெக்டு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கீழே இருக்கிற நான்கு தொடரில் எதில் பிழை இல்லைன்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன, இதுதான் கரெக்டு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. இங்கேயும் அதே மாதிரி தான் நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. எது சரியோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இதுதான் சரி. முப்பத்தி நான்காவது கேள்வி, சொல்லையும் பொருளையும் பொருத்துக. இங்கே பொருத்துங்க பார்ப்போம். நான்கு சொல் கொடுத்துருக்காங்க, அதுக்கான பொருளை பொருத்தணும். பொருத்துங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் ஆன்சர். கெடி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி, சேகரம் அப்படின்னா கூட்டம், வாகு அப்படின்னா சரியாக, மெத்த அப்படின்னா மிகவும். இதான் ஆன்சர். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும், பொருத்துங்க. விடையை பார்க்கலாமா? பொருத்திட்டீங்களா? விடை பி தான் கரெக்டு. பொலம் அப்படின்னா அழகு, கடறு அப்படின்னா காடு, கோடு அப்படின்னா கொம்பு, குருளை அப்படின்னா குட்டி. இதுதான் ஆன்சர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றினம் என்பது எது? இதை கண்டுபிடிக்கணும். இது எங்கே இருக்கும்னா இது தமிழ் விடு தூதில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டில் வரும். விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். துறை, தாளிசை, விருத்தம் இந்த மூன்று தான் மூன்றினம் என்று அழைக்கப்படுது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, பாசவர் என்பதன் பொருள் என்ன? பாசவர் என்பதன் பொருள் என்ன? விடையை பார்க்கலாமா? பாசவர் என்போர் வெற்றிலை விற்போர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. மடுனா என்ன, மாடுனா என்ன? இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. மடுனா என்ன, மாடுனா என்ன? விடையை பார்க்கலாமா? மடு அப்படிங்கிறது பொய்கை, மாடு அப்படிங்கிறது செல்வம். இதுதான் ஆன்சர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தை கண்டறிக. நல்லா பாருங்க, தவறான பொருளை தரும் வாக்கியத்தை தான் கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. கொடு கோடு. விடையை பார்க்கலாமா? விடை தவறானது அப்படிங்கிறது தாமரைக்கு புத்தகம் கோடு அப்படிங்கிறது தான் தவறு. மற்ற இடத்துலலாம் பாருங்களேன், தரையில் கோடு, சஞ்சனாவுக்கு பழம் கொடு, பென்சிலை கொண்டு கோடிடு, இதெல்லாமே கரெக்டு தான். தாமரைக்கு புத்தகம் கோடுன்னுலாம் சொல்ல மாட்டோம். ஸோ இதுதான் தவறு. நாற்பதாவது கேள்வி, மடி எனும் சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகளில் சரியான இணையை கண்டறிக. மடி அப்படிங்கிறதுக்கான பொருளை தரக்கூடிய இரண்டு இணைகளை சரியாக கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். மடினா சோம்பல், மடிதல் அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்குது. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, இசை என்பதன் இரு பொருள்களை கண்டறிக. இசை என்பதற்கு இரண்டு பொருளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? ஏ தான் ஆன்சர். இசை என்பதற்கு பாடல், புகழ் அப்படிங்கிற பொருள் எல்லாமே இருக்குது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்காணும் சொல்லுக்கு இரு பொருள் தருக. செப்புதல், இதற்கான இரு பொருளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? செப்புதல் அப்படின்னா பேசுதல், விளம்புதல் அப்படிங்கிற பொருள் எல்லாமே இருக்குது. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்கோலமா? இது வந்து பேச்சு வழக்குங்க. இதை சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. அதாவது சரியான எழுத்து வழக்கா மாற்றி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சரை பார்க்கலாமா? ஏ தான் கரெக்டு. ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? இதான் சரியான எழுத்து வழக்குங்க. நாற்பத்தி நாலாவது கேள்வி, ஒசரமா வளர்ந்துட்டான் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. எழுத்து வழக்கை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? உயரமாக வளர்ந்து விட்டான் என்பதா சரியான எழுத்து வழக்கு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. சரியான எழுத்து வழக்கு எதில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பி தான் கரெக்டு. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள். இங்கே வந்து ஒரு கொஷின் மார்க் இருக்கும். என்ன வினா சொல் வரும்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை என்பதுதான் கரெக்டு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பொருத்தமான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பாரதியார் படைத்த முப்பெருங்காப்பியங்கள். இங்கே என்ன வினாச்சொல் வரும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? பாரதியார் படைத்த முப்பெருங்காப்பியங்கள் யாவை என்பதுதான் சரியான வினாச்சொல். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை கண்டுபிடிக்கணும். நால்வகை படைகள். இங்கே என்ன வினாச்சொல் வரும் கண்டுபிடிங்க. நால்வகை படைகள். விடையை பார்க்கலாமா? யாவை என்பதுதான் வரும். நால்வகை படைகள் யாவை? நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. எதில் சரியான நிறுத்தற்குறி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை டி தான் ஆன்சர். சொல் கேட்கிறேன் என்றான் கணியன், இதான் கரெக்டு. ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. என்ன கேள்வின்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்களை நாங்கள் போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஐம்பதாவது கேள்வியை பாருங்கள். முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. அதாவது முத்தமிழ் இயல் இசை நாடகம், இதை கரெக்டாக நிறுத்தற்குறி போட்டு சொல்லியிருக்கணுமாமா. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏதான் ஆன்சர். முத்தமிழ் அப்படின்னு போட்டுட்டு இயல் இசை நாடகம், நாடகத்துக்கு பின்னாடி பாருங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்டு. இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியை, அதாவது அடுத்த ஐம்பது கேள்விக்கான வீடியோவை நம்ம ரெடி பண்ண உடனே அதை எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனில் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை தொடர்ந்து அப்படியே கவனிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.